கூட இல்லாம கல்யாண கார்டுக்கே லட்சக்கணக்காக செலவு பண்ற முட்டாள்தனமான கிறிஸ்தவங்க இருக்காங்க. ஏன் பெருமை? ஒருவேளை வசதியா இருக்கு, பெரிய பிஸ்னஸ், அதுக்கு அந்த ஸ்டாண்டர்டுக்கு ஏற்றபடி செய்யலாம், பரவாயில்ல. நம்முடைய தகுதிக்கு ஏற்றபடி கடன் வாங்கி லட்சக்கணக்காக செலவு பண்ணணுமா? பெருமை. நல்லா சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியாம பெருமையை நாவி உங்களை வஞ்சித்து விட்டாரு. அப்புறம் வாழ்நாளெல்லாம் கடன் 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 கடன், கல்யாணத்துக்கு வாங்கின கடன், பெருமை. வேண்டாம், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. வேண்டாம் ஆண்டவர், இந்த பெருமையெல்லாம் மன்னியும், இந்த பெருமையான சிந்தையெல்லாம் மன்னியும். கல்யாண கார்டில் பெருமை, அலங்காரத்தில் பெருமை, அதை நடத்துறதுல பெருமை, எல்லாத்துலேயும் பெருமை. என்ன தெரியுமா, எப்படி தெரியுமா, யாருக்கும் செய்யாதது. நல்ல சாப்பாடு விருந்து கொடுங்க, தப்பு இல்லை. வர்றவங்களுக்கு ருசியாக நல்ல சாப்பாடு கொடுத்து அனுப்புங்க, தப்பு இல்லை. வீணான காரியத்தில் பணம் செலவு பண்ணி அதில் பெருமை. அந்த பெருமையை நாவினால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஏராளம். அந்த கர்த்தர் ஜெபத்தை கேட்க முடியல, அற்புதம் செய்ய முடியவில்லை. நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய அனுதின வாழ்க்கையில யோசித்து பாருங்க, ஏன் டென்ஷன், ஏன் கோபம், ஏன் எரிச்சல், ஏன் கோபமான வார்த்தை வருது? நம்மளை பற்றி பெருமை. நான் என்னை பற்றி, நான் என்ன ஆளு, நான் என்ன சாதாரண ஆளா, என்னை பற்றி எப்படி பேசலாம், என்னை பற்றி எப்படி சொல்லலாம், என்னை பற்றி எப்படி எழுதலாம்னு ஒரு கோபம் வருது. அப்ப நான் என்கிற பெருமை உள்ளத்துல இருக்கிறதுனால தான் அந்த ரியாக்ஷன் வருது. ஆனால் இயேசுவை பற்றி பிசாசு பிடிச்சிருக்குன்றாங்க, மென்டல் அப்படின்றாங்க, அவர் மேல் அபாண்டமான பழி சுமத்துறாங்க. அவர் ரியாக்ஷனை காமிக்கல, அமைதியாக இருந்தார், கோவப்படவே இல்லை. அப்போ இயேசுக்குள்ள இருந்த அந்த மனத்தாழ்மை எனக்கு வேணும். அல்லேலூயா. இப்போ யோசித்து பாருங்க, உங்களுக்குள்ள எங்கெல்லாம் அந்த பெருமை கிரியை செய்துன்னு தெரியும். பிரியமானவர்களே, இந்த செய்தியின் மூலம் ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். இல்லை, ஆண்டவர் அற்புதம் செய்ய ஆயத்தம். ஆனால் பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவர் எப்படி அற்புதம் செய்ய முடியும்? உள்ளத்தில் பெருமை இருந்தால் ஆண்டவர் பதில் தர மாட்டார். இந்த நூற்றுக்கு அதிபதி பாருங்களேன், ஒரு கேப்டன் ஆஃப் the army, நூறு பேருக்கு அவன் தான் கேப்டன். ரோமருடைய ஆட்சி, அவனுடைய ஆளுங்கட்சி, அந்த தேசத்தை ஆளுகிற அந்த அரசாங்கத்தை சார்ந்தவன். யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எல்லாருமே ரோம போர் வீரர்களுக்கு பயப்படுவாங்க. அவன் வீட்டில் இருந்துக்கிட்ட இயேசுவை கூட்டு வாங்கப்பான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் தன்னை தாழ்த்தி இயேசுவிடத்தில் வந்தான். அந்த தாழ்மையினால தான் இயேசு அற்புதம் செய்தார். உங்களை தாழ்த்தணும். உங்களுக்குள்ள பெருமை இருக்குல்ல, ஜாதி பெருமை, பண பெருமை, குடும்ப பெருமை, அது மாதிரி படிப்பை குறித்த பெருமை, சிலருக்கு ஆவிக்குரிய பெருமை. ஆண்டவர்கிட்ட தாழ்த்துங்க. ஆண்டவரே, இந்த பெருமையெல்லாம் மன்னிச்சிருங்க, நான் தாழ்மையாக நடந்து கொள்ள என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க.